உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் நவம்பர் மாத நல் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது ஒரு மிகச்சிறந்த மாதமாக நவம்பர் மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்க போகுது. பல நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பாருங்களேன். கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்திலே சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், விருச்சிகத்திலே நோக்கி செவ்வாய் பகவானுடைய ஒரு அனுக்கிரகம். அதை போல நமக்கு கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது நடுவே ஏற்படக்கூடிய சின்ன கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துடைய பலன்கள் எப்படி, நம்ம ராசிக்கு இது என்ன பலன் தரப்போகுது, எப்படி இருந்தால் இந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு உங்களுக்கு நான் வந்து இந்த ராசி பலனில் விளக்கமாக சொல்ல போகிறேன். எந்த கடவுளை வழிபடலாம், எப்படி வழிபட்டால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். உலகெங்கும் வாழும் எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தினுடைய பலன்களை பார்க்கிற போது ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் முதல்ல நீச்ச நிலையிலிருந்து மாறி இருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். சென்ற மாதம் வரைக்கும் ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீச்ச நிலையில இருந்துகிட்டு இருந்தார். அப்படி அவர் சென்ற மாதம் இருக்கிற போது நமக்கு வந்து நிறைய மனக்குழப்பம், எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து கரெக்டான டிசிஷன் எடுக்கணுமே, இது தப்பாக போயிடக்கூடாது, நம்ம வாழ்க்கையில் இது முக்கியமான ஒரு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு அப்படின்னு நிறைய யோசனைகள் இருந்திருப்பீங்க. அதுக்கு என்றைக்குமேங்க நம்ம ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அப்படி சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த மாதத்துடைய கிரக நிலையில சூப்பராக இருக்கு கிரக நிலைன்னு சொன்னேன். உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆட்சியாக இருந்து இந்த மாதம் துவங்குகிறது. உங்க ராசிநாதன் ஆட்சியாக இருப்பதனால முதல் நல்ல பாயிண்ட், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல தகவல் வரப்போகுது. குறிப்பா ஒரு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வேலைக்கான ஆர்டர் எப்போ வரும்னு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வேலைக்கான ஆர்டர் இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விதமாக உங்களுக்கு மிகச்சிறப்பாக வந்து சேரப்போகுது. அது ஒரு விஷயம். இரண்டாவது, கடன் எதிர்பார்க்குறீங்க. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு கடன் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக உங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் அல்லது பிஸ்னஸை டெவலப் பண்ணக்கூடிய வேற வகைகள், இது எல்லாவற்றிற்குமே நல்ல கடன் உதவி கிடைக்கும். அதற்கு உள்ள முயற்சிகள் இந்த மாதம் மேற்கொள்ளலாம், மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு என்ன ஒரு கேள்வியாக இருக்குன்னா, எனக்கு கம்பெனி நடத்துகிறேன் சார், சரியான ஒர்க்கர்ஸ் கிடைக்கல, பணியாளர்கள் இல்லாதனால என்னுடைய பிஸ்னஸ் வந்து நான் பெரிய அளவுக்கு பண்ண முடியல நினைக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் வந்து இப்போ ரொம்ப சாதகமாக இருக்கார். அதனால நல்ல ஒர்க்கர்ஸ் கிடைப்பாங்க. ஆறாம் இடமும் வலுத்திருக்கு. உங்களுக்கு வந்து சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கிறதுனால நல்ல பணியாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்க எனக்கு பெரிய டேக்ஸ்னால ஒரு அழுத்தம் இருக்குது, எனக்கு ஏர்ன் பண்ண முடியல, எனக்கு ஜிஎஸ்டி ப்ராப்ளங்கள் இருக்குது, இப்படி நிறைய ஏர்னிங்ஸில் சர்வீஸ் செக்டாரை சேர்ந்தவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளங்கள் எல்லாமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவர்கள் மிகச்சிறப்பாக சம்பாதிப்பார்கள். பிரச்சனை தீரக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வருமானம் இருக்கும் அப்படின்னு காட்டுது. குறிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது மிக முக்கியமான விஷயம் என்ன, ஹெல்த். மனிதர்களுக்கு மிக முக்கியமாக தேவை நம்மளுடைய உடல் நலம் நல்லா இருக்கணும். அந்த ஹெல்த் இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா அதில் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நவம்பர் மாதம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நிறைய வெளியூர் போவோம், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், அதனால சிலருக்கு உடல்நல பாதிப்பு இருக்கும். கிடைக்கிற சாப்பாட்டை சாப்பிடுவோம். நம்ம விரும்பி சாப்பிட்ற சாப்பாடுன்னு இல்லாமல் கிடைக்கிற சாப்பாடு. அப்போது வந்து ஒரு ஹைஜீனிக் இல்லாத உணவுகளையும் கூட நீங்கள் சாப்பிடும்போது அது வந்து உடல் நலத்தை பாதிக்கலாம். நீராலோ இல்லாவிட்டால் சாப்பிடக்கூடிய சா உணவினாலோ உடல்நல பாதிப்பு வரலாம் அப்படின்னு ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. அப்போ இந்த மாதம் நீங்கள் வந்து அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தெய்வ வழிபாடுன்னு எடுக்கிற போது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக குருவாயூரப்பனை வழிபடணும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல காசு பணம் வேணும், என் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து குருவாயூரப்பன் வழிபாடு செய்யணும். உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி புதன் பகவான். அப்படி அந்த புதன் பகவான் வந்து இரண்டு அந்த கோணஸ்தானங்கள், அதாவது காலபுருஷ தத்துவத்தை நீங்க ராசி கட்டம் பார்த்தீங்கன்னா மிதுனம் ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ராசி, கன்னி ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ராசி, இந்த மூலை ராசிகள்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த ராசிகளுக்கு அதிபதியும் இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் உங்களுக்கு தன பஞ்சமாதிபதியா இருக்கார். அப்ப குருவாயூரப்பனை வழிபடுகிற போது உங்களுக்கு நல்ல வருமானம் வரும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அவரை நீங்க வந்து வழிபடுவது நல்லது. திருமணத்துக்கு வரன் பார்க்குறாங்க, என் மகளுக்கு நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வரன் கூடி வரல அப்படின்னா ஏழையில செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமண வரன் மிகச்சிறப்பாக கூடி வரும். அந்த வரன் வந்து நல்ல படித்த வரனாக, நல்ல ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வரனாக திருமண வரன் கூடி வரக்கூடிய காலம் இருக்கு. ஆனால் ஆல்ரெடி ஒர்க்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஜாப்ல சில நெருக்கடிகள் இந்த மாதம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன காரணம்னா பத்துல ராகு பகவான் இந்த மாதமும் கண்டினியூ ஆகிறார் இல்லையா, அதனால ஜாப்ல சில நெருக்கடிகள் இருக்கும். செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கிறது, இதுல வந்து சரியான மருத்துவரை பாருங்க. அந்த உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனையை சரியா மேற்கொள்ளுங்க. இந்த மாதம் வந்து செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடிய யோகமும் இருக்கு. நம்ம ஜோதிடம் எடுத்துக்கிட்டோம்னா ஜோதிடத்துல இதற்கான பரிகாரங்கள், அதாவது ஆன்மீகத்துல நிறைய டிவைனிட்டியில் பார்த்தீங்கன்னா டிவினிட்டியில் நிறைய பரிகாரங்கள் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்கான பரிகாரங்கள், அதை செய்யும் போதும் குழந்தை பாக்கியம் அமையும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, பிஸ்னஸில் டெவலப் ஆகிறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நல்ல மாசமாக இருக்குது. எனதருமை நேயர்களே, இந்த மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் உச்சமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த குரு பகவானுடைய உச்சமாக இருக்கிற போது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அது நல்லதுதான். நம்ம ராசிக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்லது. குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனையை கேட்கணுங்க. இந்த மாதம் நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாமளே ஒரு தான் தோன்றித்தனமாக முடிவெடுத்துடக்கூடாது. எனக்கு பிரச்சனைங்க நானே பார்த்துக்கிடுவேங்க அப்படின்னு சொல்லி சிக்கலில் மாட்டிக்கிடக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறதுனால குடும்பத்து பெரியவர்கள், நம்மளுடைய வெல் விஷர்ஸ் ரெண்டையுமே பாருங்க. நமக்குன்னே சில பேர் இருப்பாங்க உதவி செய்யறதுக்கு. அந்த வெல் விஷர்ஸ் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கணும். குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனை கேட்கணும். இது ரொம்ப நமக்கு நன்மையை தரும். அதுவும் காலபுருஷ தத்துவத்துடைய ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கிறாரு. பலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு ப்ராப்ளமும் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு தொழில் விஷயமாக இருந்தாலும் இந்த மாதம் நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு தொழில் விஷயங்களில் ஒரு முடிவெடுக்கக்கூடாது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துடைய எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படிங்கிற போது தெய்வங்கள்ட்ட போய் பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க. கூட்டு பிரார்த்தனையை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. உங்க வீட்லையும் சரி வெளியிடத்துலையும் சரி கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். கடவுளே உனக்கு நான் இந்த பரிகாரம் சொல்றேன் அப்படிங்கிறத விட கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க, ரொம்ப நன்மைகள் நடக்கும். இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கூடி வரும். பொறுமையாக செயல்பட்டால் பெரிய வெற்றிகளை பெறலாம். இங்கே நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க கிரகங்களின் அடிப்படையில் கோச்சார பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கோ அதையும் இந்த கோச்சார பலன்களை இணைச்சு பார்த்தா தான் முழுமையான பலன்கள் தெரியும். சரிங்களா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்படித்தான் நீங்கள் முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமைய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். நவம்பர் மாத வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சர்வஜன சுகினோ பவந்து.